லதா, லதா, உடனே வீட்டுக்கு கிளம்பு. அம்மா உன்னை வீட்டுக்கு கூட்டு வர சொன்னாங்க. இங்க நடந்ததெல்லாம் சொன்னேன். நீ இங்க இவ்வளவு கஷ்டப்படுறது தெரிஞ்ச உடனே அம்மா மனசு கஷ்டப்பட்டு உன்னை கூப்பிட்டு வர சொன்னாங்க. இனிமே ஒரு நிமிஷம் கூட அந்த வீட்டில் நீ இருக்கக்கூடாது. பெட்டி படிக்கலாம் எடு, உடனே நம்ம கிளம்பலாம். கிளம்பு.
ம், சபாஷ். என் வீட்டுக்கு வந்து என் பொண்டாட்டியை கூட்டு போலான்னு பாக்குறியா? என்ன தைரியம்டா உனக்கு? அது என்னோட பொண்டாட்டிடா. நீ நினைச்ச நேரத்துக்கு கூப்பிடுறதுக்கு அவ ஒன்னும் உன் பொண்டாட்டி இல்லடா. என்னடி அப்படி பாக்குற? ஏன் அப்படி பாக்குற? ஆ ஆ கொன்னுடுவேன். என்னடி எனக்கு தெரியாம இவன் கூட நீ போயிடுவியா? No, never. என் கூட தான் நீ சாகணும்.
சூர்யா சார், நான் சொல்றதை கேளுங்க.
என்னடா நீ சொல்றது நான் கேக்குறது? இன்னும் ஒரு நிமிஷம் நீங்க இருந்தனா நான் என்ன செய்யறேன்னு யாருக்கும் தெரியாது. Get out. போ.
மாமா,
லதா, லதா,
என்னங்க
நான் விழுப்புரம் வரைக்கும் போறேன். டவுட் எதுவும் இல்லைல்ல? ரெண்டு நாள்ல வந்துருவேன். இந்த வீடு உன் மாமனுக்கும் அன்னைக்கு ராத்திரி வந்தானே அவனுக்காக கட்டி வைக்கல. ஃபுல்லா என்ஜாய் பண்ணு, ஓகே?
என்ன பேசுறீங்க? சீ சீ,
ஏன் வந்தா வேணான்னு சொல்றியா? ஆனா உனக்கு என்ன பயம் இருக்கு? இதெல்லாம் உனக்கு புதுசா என்ன? அப்பா, பத்தினி மாதிரி நல்லா நடிக்கிற. நடிக்கிறடி, நல்லா நடிக்கிற.
என்ன பேசுறீங்க? சீ சீ.
ஏன் வந்தா வேணான்னு சொல்றியா? ஆனா உனக்கு என்ன பயம் இருக்கு? இதெல்லாம் உனக்கு புதுசா என்ன? அப்பா, பத்தினி மாதிரி நல்லா நடிக்கிற. நடிக்கிறடி, நல்லா நடிக்கிற, நல்லா நடிக்கிற. ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும், என்ன விட்டுட்டு வேற எவன் கூட ஓடி போடலான்னு மட்டும் நினைச்ச, உன்னை அப்படியே திருப்பி போட்டு கத்தியால குத்திடுவேன். அதுக்கப்புறம் உன் பாடி கூவம் ஆத்துல மிதக்கும். புரிஞ்சுதா? ஓகே, பட்டா have a nice day. ம்.